Hello friends, welcome to Thangam channel. இன்றைக்கி என்ன சமையல் பார்க்க போகிறோன்னா ஆம்லெட் முட்டை குழம்பு எப்படி செய்கிறது பார்க்கலாம். முட்டையை இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எத்தனை முட்டை தேவையோ அத்தனை முட்டை எடுத்துக்கோங்க. நான் வந்து எட்டு முட்டை எடுத்திருக்கேன். இப்போ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா முட்டையை இந்த மாதிரி அடிச்சிடுங்க. எந்த அளவுக்கு பீட் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு நல்லா ஃப்ளஃபியாக வரும் முட்டை. இப்போ நான் வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு வெங்காயம் இதையும் சேர்த்து நல்லா அடிச்சுக்கலாம். ஒரு தோசைக்கல் வச்சு அடுப்பை பற்ற வச்சு கல் காஞ்சதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றுறேன். எண்ணெயும் காஞ்சிடுச்சு. இப்போது ஆம்லேட் ஊற்றிக்கலாம். எந்த சைஸ் தேவையோ அந்தளவுக்கு ஊற்றிக்குங்க. இப்போ இந்த ஆம்லேட் வெந்ததும் திருப்பி போடாமல் இந்த மாதிரி மடித்து மடித்து விட்டு மூடி விடுங்க. மூடிட்டு இப்போ திருப்பி விடுங்க. இப்போ இந்த மாதிரி ஃப்ளஃபியாக நம்ம குழம்புல போடும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குது, பார்க்கவும் ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி ஒவ்வொரு ஆம்லேட்டாக நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு அடுப்பை பற்ற வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை ஒரு துண்டு, பட்டை நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் ஒரு பிடி கருவேப்பிலை, கருவேப்பிலையும் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ வெங்காயம் சேர்த்துக்கலாம். நான் வந்து மூணு வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இது நல்லா வதங்கிறதுக்காக கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு ஒரு ரெண்டு ஏலக்காவை அதில் போட்டுக்கிறேன். போட்டுட்டு நான் உடச்சதில் ஒரு பதினஞ்சு முந்திரி எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். கசகசா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. கசகசா வந்து கருகிடக்கூடாது, நல்லா கோல்டன் ப்ரௌனில் வரணும். மூணு பச்சை மிளகாய் நான் முழுசாக ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ஒரு நாலு தக்காளி நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நல்லா வதங்கி வரட்டும். உரிச்ச பூண்டு பத்து பல் சேர்த்துக்குங்க. ஒரு துண்டு இஞ்சி சேர்த்துக்குங்க. பூண்டும் இஞ்சும் பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கணும். வதக்கிட்டு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அரை ஸ்பூன் பெருஞ்சீரகமும் அரை ஸ்பூன் மிளகும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆற வச்சதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துருங்க. இப்போது அரைச்சாச்சு. இன்னொரு பாத்திரத்தில் ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டுக்குங்க.
நெய் காஞ்சதுக்கப்புறம் ஒரு துண்டு பட்டை, நாலு கிராம்பு, ஒரு ஏலக்காய் சேர்த்து நல்லா பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம அரைச்ச பேஸ்ட்டை இதில் ஊற்றிடலாம். ஏற்கனவே நம்ம வதக்கி தான் அரைச்சி வச்சுருக்கோம், அதனால் ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு நிமிஷம் அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ கைவிடாமல் கலருங்க, ஏன்னா முந்திரி நம்ம அரைச்சிருக்கிறதுனால அடி பிடிக்கும். அதனால் நம்ம கலரிக்கிட்டே தான் இருக்கணும். இப்போ ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு கலரி விடுங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு குழம்பு மிளகாய் தூள் பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு வதக்கணும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கார மிளகாய் தூள் சேர்த்து வதக்கி விடுங்க. அவ்வளோதான். கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் கல் உப்பு சேர்த்தேன். அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு ஒரு மூடி போட்டு மூடிடலாம். குழம்பு நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் நம்ம செஞ்சு வச்சுருக்க ஆம்லேட்டை அதில் போட்டுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா குழம்பு நல்லா கொதி வந்துடுச்சு. இப்போ ஒரு ஒரு ஆம்லேட்டாக நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். ஆம்லேட் போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் போதுங்க. அதுக்கப்புறம் ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிடுங்க. அப்படி ஒரு டேஸ்ட்டுங்க, சூப்பராக இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தங்கம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் சிம்மில் கிளிக் பண்ணுங்கள். இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்கும் ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஆம்லேட் முட்டை குழம்பு எப்படி இருக்குன்னு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.